சென்னையில் தொடர்ந்து நான்கு நாட்கள் சித்தர்கள் ஜீவசமாதி குரு பூஜை அழைப்பு கவனித்து பயன்பெறவும். In Chennai continuously four days various Siddhars Jeeva Samadhi Guru Puja invitations. All are welcome. Please subscribe and forward to all your friends and relatives. Thank you, thank you. நன்றி, நன்றி, நன்றி. சித்தர் சுப்பையா மற்றும் அப்பையா இரட்டை சித்தர்கள் ஜீவசமாதி சென்னை திருவொற்றியூர் கடற்கரை சாலை அப்பர் சாமி கோயில் தெரு, அப்பர் நகர் முதல் தெரு, எட்டு இரண்டு இருபத்தி நான்கு காலை முதல் மதியம் அன்னதானம் வரை சிறப்புடன் நடைபெறுகிறது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஒன்பது இரண்டு இருபத்தி நாலு மறுநாள் அதே இடம் பக்கத்தில் சென்னை திருவொற்றியூர் கடற்கரை சாலை அப்பர் சாமி கோயில் தெரு அருள்மிகு சித்தர் மௌனசாமி ஜீவ சமாதி குரு பூஜை. அருகில் சித்தர் சடைசாமி, நயினாசாமி மற்றும் ஸ்ரீமத் பாலசுந்தர சுவாமிகள் பாம்பன் சாமியுடைய சீடர் இவர்களுடைய ஜீவசமாதியெல்லாம் உள்ளது. கவனிக்கவும் பயன்பெறவும் வாழ்த்துக்கள். இவர்தான் சென்னை திருவொற்றியூர் கடற்கரை சாலை அப்பர் சாமி கோயில் தெரு, கடல் ஓரத்தில் அப்பர் சாமி தெரு, அருள்மிகு சித்தர் மௌனசாமி இவருடைய குரு பூஜை. இவர் சென்னை சவுகார்பேட்டை என்ற இடத்துல வாழ்ந்திருந்தார். அங்கேயும் அவர் வாழ்ந்த இடத்துலையும் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும். இங்கே வந்து அவருடைய ஜீவசமாதி இருக்குது. இது மயானத்தினுடைய பின்பக்கம் மதில் சுவரோடு சேர்ந்து வரும். ஆனால் இது தனி இடம். இவருக்கு ஒரு சீடர் இருந்திருக்காரு. அவருடைய ஜீவசமாதி பக்கத்தில் ஒரு மளிகை கடைக்குள்ளே இருக்கும். இந்த மௌனசாமி நிறைய அற்புதங்கள் செஞ்சவர். இப்போவும் அவருடைய ஜீவசமாதியில் காட்சி கொடுத்துருக்காரு. அந்த அடையாளம்லாம் இருக்குது. சின்ன இடம் இருந்தாலும் அன்னதானம் நல்லா சிறப்பாக செய்வாங்க. வாய்ப்புள்ளவர்கள் இதை கண்டிப்பாக பார்க்கணும். இது இல்லாமல் சென்னையில் வந்து திரு மௌனசாமின்ற பேரில் நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க. அதனால் அது கவனித்து பயன்பெறுங்கள். இவர் திருவொற்றியூர் மௌனசாமி. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை வந்து திருப்போரூர் மௌனசாமி இருக்குது. அதனால் குழம்ப வேண்டாம். இது வேறு அது வேறு. நல்ல விவரம் தெரிஞ்சு கவனித்து பாருங்கள். சென்னை செங்குன்றம் ரெட் ஹில்ஸ் கார்னோடை குதிரைப்பண்ணை அருகில் சித்தர் கல்லுக்கட்டி சாமி ஜீவசமாதி எதிர்பக்கம் பத்து இரண்டு இருபத்தி நாலு சனிக்கிழமை தை மாதம் அவிட்ட நட்சத்திரம் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரை குரு பூஜை நடைபெறுகிறது. அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. அருள்மிகு கல்லுக்கட்டி சாமி, அருள்மிகு ச சக்திவேல் ஐயா, அருள்மிகு ராமகிருஷ்ண ஐயா மற்றும் சோழாவரம் பைபாஸில் கிருஷ்ணகுரு ஐயா ஆகிய சித்தர்கள் மண்ணுண்ட மகன் மல்லியசாமி கார்னோடை பாலம் என்று அனைத்தையும் கண்டு. சென்னை திருப்போரூர் கண்ணகப்பட்டு பஸ் ஸ்டாப் அருள்மிகு சித்தர் சிதம்பரம் சாமி மடம் ஜீவசமாதி அருகில் அவரது சீடர் மௌனசாமி ஜீவசமாதி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மகா குரு பூஜை பதினொன்று ரெண்டு இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பகல் பன்னெண்டு. முதல் கவனத்திற்கு இது வந்து திருவொற்றியூர் மௌனசாமி. இப்போ திருப்போரூர் மௌனசாமியுடைய குரு பூஜை அழைப்பு கொடுக்க போகிறேன். இது ஏற்கனவே கொடுத்தாச்சு, இதெல்லாம் குழம்பாதீங்க. இது வந்து ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தை அமாவாசை அன்று திரு திருவொற்றியூர் மௌனசாமி குரு பூஜை. இது வந்து திருப்போரூர் மௌனசாமி என் தொண்ணூற்றி எட்டாவது ஆண்டு குரு பூஜை வைபவம். இவர் தான் வந்து திருப்போரூர் சிதம்பரம் சாமியை தன்னோட முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக, இவருக்கு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்த திருப்போரூர் சிதம்பரம் சாமியோட தன்னுடைய தவசக்தினால் கண்டு உணர்ந்து நாம் பார்க்குற திருப்போரூர் சிதம்பரம் சாமியை படமாக வரைஞ்சி கொடுத்தவர் இந்த திருப்போரூர் ஸ்ரீமத் மௌனசாமிகள். இவருடைய தொண்ணூற்றி எட்டாவது ஆண்டு குரு பூஜை, இன்னும் ரெண்டு வருஷத்தில் நூறாம் ஆண்டு குரு பூஜை நடைபெறும். ஸ்ரீமத் மௌனசாமிகள் மடம், கண்ணுவார்பேட்டை, கண் கண்ணகப்பட்டு ரெண்டும் ஒன்று தான். திருப்போரூரில் இருக்குது. சென்னைக்கு பக்கத்தில் திருப்போரூர். டிஇ கந்தசாமி அஞ்சாவது பட்டம் ஸ்ரீமத் மௌனசாமிகள் அடிமை ஸ்ரீமத் மௌனசாமிகள் மடம் trust nine five double six two four zero six zero five. இங்கே வந்து ஸ்ரீமத் மௌனசாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜீவசமாதியாக இருக்கார். ஸ்ரீமத் சம்பந்த சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயும், ஸ்ரீமத் சுப்பிரமணிய சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலையும், ஸ்ரீமத் ஏகாம்பர சாமிகள் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் ஜீவசமாதி ஆயிருக்காங்க. இதில் மௌனசாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் ஆனவருக்கு தான் இப்போ குரு பூஜை தொண்ணூற்றி எட்டாவது ஆண்டு குரு பூஜை நடைபெறுகிறது. வடபழனி சித்தர்களுக்கும் திருப்போரூருக்கும் நிறையவே தொடர்பு இருக்குது. இந்த மௌனசாமி மடத்துக்குள்ளே ஒரு வடபழனி முருகன் சிலை சின்னதாக இருக்கும். அது வடபழனி முருகனுக்கும் மற்ற முருகனுக்கு என்ன வித்தியாசம்னா, வடபழனி முருகன் மட்டும்தான் காலில் பாதரட்சை, அதாவது காலணி அணி அணிஞ்சிருப்பார். மற்ற முருகன்லாம் சாதாரணமாக இருப்பாங்க. வடபழனி முருகன் மட்டும்தான் காலில் பாதரட்சை. ஏன்னா அந்த அண்ணாசாமி, ரத்தனசாமி, பாக்கலேந்திர மூன்று சித்தர்களும் ஆணிப்பாதம் நின்று தவம் செஞ்சு உருவாக்கப்பட்டது வடபழனி முருகன் கோயில். அதை வந்து உருவாக்குனவங்க அந்த முருகனுக்கும் பாதரட்சியை செஞ்சு வச்சு தான் உருவாக்குனாங்க. அதான் வடபழனி முருகனே. இங்கே ஒரு சின்ன சிலை இருக்கும், அதை பார்க்கலாம் ஒரு மடத்தில். பால் குட வழிபாடெல்லாம் இருக்குது. காலை ஒன்பதரை மணிக்கு பால் குடம் நூற்றி ஒரு ரூபா கட்டணம்னு போட்டிருக்காங்க. அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதுக்கான திருப்பணியெல்லாம் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. ஸ்ரீமத் மௌனசாமி மடம் trust, Chengalpattu district, Thiruporur, Kannagapattu Federal Bank. T E Kandasamy அவர்கள் nine five double six two four zero six zero five. பக்கத்திலே சிதம்பரசாமி மடம் ஜீவசமாதி இருக்குது, அதையும் தரிசனம் செய்யுங்க. திருப்பூரில் பொன்னம்பல சாமி, மேலையூர் வெங்கட்ராமசாமி சித்தர்கள் ஜீவசமாதி, சிறுதாவூர் யமன் வந்து பக்தருக்காக, மன்னிக்கவும், நந்தி பகவான் வந்து பக்தருக்காக யமனை விரட்டின ஒரு கோயில் சிறுதாவூர். இதெல்லாம் பார்த்து மகிழுங்கள். அனைவருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். தொடர்ந்து Siddharssecrets யூடியூப் சேனலில் உங்களுடைய குரு பூஜை தகவல்கள் மற்றும் இதர விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனையை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
சென்னை திருவொற்றியூர் அப்பர் சாமி கோயில் தெரு, அப்பர் நகர், ஸ்ரீமத் சுப்பையாசாமி அப்பையாசாமி ஜீவசமாதி. தொடர்பு உயர் திரு மாரிராஜ் அவர்கள் Nine five one four three seven two seven six one. Chennai Thiruvottiyur Mounasamy ஜீவசமாதி உயர் திரு Srinivasan nine triple four zero two one zero six three. நன்றி, வணக்கம். சென்னை காரனோடை குதிரைப்பண்ணை அருகில் அருள்மிகு சித்தர் ராமகிருஷ்ணன் ஐயா ஜீவசமாதி உயர் திரு ஆனந்தன் அவர்கள் nine eight four zero one seven zero one six two. Chennai Thiruporur Mounasamy ஜீவசமாதி டி இ கந்தசாமி அவர்கள் nine five double six two four zero six zero five. நன்றி. இவர் வந்து இவர் பேரும் மௌனசாமி. சென்னையிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி நிறைய மௌனசாமிகள் இருக்காங்க. அதனால் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இவர் வந்து சென்னை பெரியபாளையம், அங்கேருந்து ஊத்துக்கோட்டை போகிற வழியில் பாலவாக்கம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த பாலவாக்கத்தில் பஸ் ஸ்டாப்பிங்லேயே மெயின் ரோட்லேயே இவருடைய ஜீவசமாதி இருக்குது. இவர் அருள்மிகு பாலவாக்கம் மௌனசாமிகள், சென்னை பெரியபாளையம் ஊத்துக்கோட்டை பகுதியில் பாலவாக்கம்னு இருக்குது. இந்த மாதிரி நிறைய காவாங்கரை கண்ணப்ப சாமிக்கு அப்படி சட்டிசாமின்னு சொல்லுவாங்க. அவருக்கும் மௌனகுருன்னு ஒரு பட்டம் இருக்குது. அவருக்கும் மௌனமாக கொஞ்ச காலம் இருந்ததுனால மௌனகுருன்னு பேர் இருக்குது. இப்படி நிறைய சித்தர்கள் மௌனசாமி மௌனகுரு அப்படின்னு இருக்காங்க. அந்தந்த பகுதியில் ஒரே பக்கத்து பகுதியிலையும் அந்த மாதிரி ஒரே பேரில் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் கவனித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். சித்தர்கள் ஜீவசமாதி குரு பூஜை தகவல்களுக்கும் இதர நிகழ்ச்சிகளுக்கும் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை கண்டு பயன்பெறவும் தொடர்ந்து தொடர்பில் இருக்கும். Siddharssecrets யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Special news one YouTube channel அதுவும் நம்ம தான், ரெண்டையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do அன்னதானம், poor feeding daily in Abhijit time between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Partha Sarathi, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.